வணக்கம், welcome. Tholan Reviews நான் உங்கள் விமல். இன்னைக்கு நம்ம சேனல் நம்ம எங்க வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவா கார்ஸ் தாங்க வந்திருக்கிறோம். நம்ம சிவா கார்ஸ் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா திருப்பூர் டு காங்கேயம் போற வழியில படியூர் செக் போஸ்ட் பக்கத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. இன்னைக்கு நம்ம சிவா கார்ஸ்ல நம்ம என்ன கார் பார்க்குறோம்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. ஸ்விஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ மாடலுங்க. விஎக்ஸ்ஐல என்னென்ன வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா power window, power steering, A C வந்து வந்துருங்க. நம்ம வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. மூணு ஓனர் கண்டிஷனுங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா எஃப்சி வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினோராவது மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வேணும்னா அவங்க வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி மூணு ஓனர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. டயருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட அவுட்லுக் அண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. நம்ம வண்டியோட பாடி கண்டிஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா டயர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. அலாய் வீல் கிடையாது, கப் வீல் தான். வண்டி வந்து டென்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. கீழே வந்து அடிபாடு கீழேயும் சரிங்க மேலேயும் சரி அந்த அளவுக்கு எதுவுமே பெருசாங்கிறது கிடையாது. கிளாஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி கிளாஸ் தான், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. சின்ன சின்ன மைல்டான ஸ்க்ராச்சஸ் மட்டுமே இருக்குமே தவிர மற்றபடி பெருசாலாம் எந்த ஒரு இதுவுமே இருக்காதுங்க. வண்டி கீழேயும் சரி மேலேயும் சரி. பேக் சைட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. சின்னதாக இந்த மாதிரி டென்ட்டு தான் இருக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு பெருசாக டென்ட்டுமே இருக்காது. பேக் சைடில் இருக்கிற கிளாஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பெனி கிளாஸ் தான். எந்த ஒரு ரீஃபிட்டிங்குமே இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ண கிடையாதுங்க. நம்ம வண்டி ரைட் லெஃப்ட் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்க டயருமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. அந்த சைடு மாதிரியே தான் இந்த சைடுங்க. டென்ட்டு ஸ்க்ராச்சஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவுமே பெருசாக இருக்காது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பொறிச்சலோ அடிபாடு கீழே இங்கேயும் சரிங்க அந்த பக்கம் சரி. சென்னை வண்டிங்கிறனால எல்லாருமே வந்து பெருசாக டேமேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பீங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து இருக்காது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. ஃப்ரண்ட் லைன் டயர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. கவ்வியில் தான் அலாய் வீலுங்கிறது கிடையாதுங்க. வாங்க வண்டியை பற்றி இன்டீரியர் பார்த்துடலாம். நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஸ்விஃப்ட்டுங்கிறனால பவர் ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்டினரி ஸ்டேரிங்கிறது கிடையாது. விண்டோவும் வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோ தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல்லே கொடுத்துருக்காங்க பவர் விண்டோ வந்து. டேஷ்போர்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஸ்பேஸுங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குதுங்க. இதில் டென்டோ ஸ்க்ராச்சஸஸ் இதில் டேஷ்போர்டு மாற்றினது ரீஃபிட்டிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே வண்டியோட வந்தது மட்டும் தான் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியில் ஏசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்பெனி செட்டாக தான் போட்டிருக்கிறாங்க. நல்லா அது வந்து சவுண்ட் குவாலிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. ஏசியுமே மேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளோர் மேட்டும் போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து எக்ஸ்ட்ராவுக்காக கட் மேட்டும் வந்து வண்டியில் போட்டிருக்கிறாங்க. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. சீட்டும் அப்பல்சர் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கம்பெனி ப்ராடக்ட் தாங்க. எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கிறது கிடையாதுங்க. அந்த அளவுக்கு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. மூணு ஓனர் வந்து மெயின்டைன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. வண்டி டிரைவிங்கில் ஓட்டி பார்த்தாலும் சரி, வண்டி மெயின்டெனன்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியில் வந்து பேக் சைடில் ஸ்பேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகமாகவே கொடுத்துருக்குறாங்க. மீடியமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மூணு பேர்லேருந்து நாலு பேர் உட்கார அளவுக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தாங்க இருக்குது. எந்த ஒரு ஆல்டருமே பண்ண கிடையாது. மேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து மே போட்டிருக்க மாதிரியே பேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கட் மேட்டுங்கிறத போட்டிருக்கிறாங்க. வண்டி வந்து அந்தளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸ்ட்ரா வந்து பஞ்சு வச்ச மாதிரி எல்லாமே நீட்டாக வந்து பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஸ்விஃப்டோட பேக் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கிற அளவுக்கு வந்து ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. டூல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. லக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வச்சுக்கலாங்க. கம்மியாக தான் வைக்க முடியுங்கிற மாதிரிலாம் நினச்சிக்காதீங்க. ஏன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வெளியே ட்ரிப்பு போனாலும் வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு அதிகமாகவே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் நம்ம வைக்கிற லக்கேஜுக்கு கீழே வர மாதிரி வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷன் இருக்குது. வண்டியோட ஸ்பேரு என்னென்ன வைக்கணுமோ எல்லாமே டூல்ஸ்லேருந்து எல்லாமே இது அடியில் வச்சிருக்கிறாங்க அவங்க. அந்த அளவுக்கு ஸ்பேஸ் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாள் நம்ம லாங் ட்ரிப் போகணும்னு நினச்சாலும் ரெண்டு நாள் மூணு நாள் வெளியே போனாலுமே அந்த அளவுக்கு வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் அதிகமாகவே இருக்குதுங்க நம்ம வண்டியில். ஸ்விஃப்டோட இன்டீரியர் அண்ட் அவுட்லுக் வந்து பார்த்தாச்சுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குட் கண்டிஷனில் இருக்குது. இப்போ எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிலோமீட்டருங்கிறது சாலிடாக ஓடும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி வந்து எடுத்து நம்ம செலவு பண்ணி அதுக்கப்புறம் ஓட்டுற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த ரெண்டு இருபத்தஞ்சுங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஃபிக்ஸ்டுங்கிறது கிடையாது, நெகோஷியபிள் தான். லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா all over Tamil Nadu fifty percentage வந்து பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துட்றாங்க. வண்டி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்சூரன்ஸ் வேணாலும் அவங்களே எடுத்து கொடுத்துறாங்க. நீங்கள் எடுத்துக்கிறனால தாராளமாக எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நன்றி.